வினு சக்கரவர்த்தியின் மறைவு தமிழ் திரை உலகிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், நடிகரும் தமது நண்பருமான வினு சக்கரவர்த்தி மறைந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் துயரமும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். திரையுலகில் தனக்கென தனி முத்திரை பதித்து 1000த்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து கலை உலகில் மிகப்பெரிய இடத்தை பிடித்தவர் என கேப்டன் புகழாரம் சூட்டியுள்ளார். தம்முடன் கஜேந்திரா உட்பட பல திரைப்படங்களில் வினு சக்கரவர்த்தி நடித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உடல்நலம் சரியில்லாமல் விஜயா மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று இருக்கும் பொழுது தாம் நேரில் சென்று நலம் விசாரித்ததை கேப்டன் நினைவு கூர்ந்துள்ளார். அவரது இழப்பு அவரது குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் திரையுலகினருக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பு என கூறியுள்ள கேப்டன் விஜயகாந்த் அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவதாக தமது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.